Salem மத்திய சிறையில் மண்ணில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த 2 கைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் மத்திய சிறையில் தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் என 850க்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ளனர். சிறையில் கைதிகளின் அறையில் அடிக்கடி வார்டன்கள் சோதனை நடத்தி வருகின்றனர். அப்போது சில கைதிகளிடம் இருந்து கைபேசிகள், கஞ்சா ஆகியவையும் பறிமுதல் செய்யப்படுகின்றன. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த நீதிமன்றத்தின் 20வது ஆண்டு நிறைவு விழா ஜூலை 20ஆம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்வில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud, நீதிபதிகள் BR Gavai, Suryakant, MM Sundaresh, KV Viswanathan, R Mahadevan, Chennai உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட நீதிபதிகள் பங்கேற்கின்றனர். மதுரையில் குண்டர் தடுப்பு சட்ட மேல்முறையீட்டு மனுக்களை விசாரணை செய்யக்கூடிய ஆலோசனை குழுவை அமைக்க கோரிய வழக்கில் தமிழக அரசின் தலைமை செயலர், உள்துறை செயலர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. கோவை ராம்நகர் பகுதியில் பிட்காயின் முதலீட்டில் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று கூறி முதியவரிடம் 9.14 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக வழக்குரைஞர் உட்பட 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரை மாடக்குளம் பகுதியில் தேநீர் கடைக்காரரை தாக்கி கைபேசி மற்றும் பணம் உள்ளிட்டவற்றை பறித்துச் சென்ற சிறுவர்கள் 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கோவை அபுதாபி இடையே புதிய விமான சேவை ஆகஸ்ட் 10ஆம் தேதி தொடங்குகிறது என்று இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்த பெருநகரமாக கோவை உள்ளது. இங்கு ஏராளமான தொழில் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் அதிக அளவிலான சரக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெறுகிறது. இதனால் கோவையில் இருந்து பல்வேறு பகுதிகளுக்கான விமான சேவையை தொழிலதிபர்கள் பெரிதும் நம்பியுள்ளனர். மதுரை SS colony பகுதியில் 2 கோடி ரூபாய் கேட்டு பள்ளி மாணவர் கடத்தப்பட்ட வழக்கில் தலைமறைவாக உள்ள ரவுடியையும் அவரது காதலியையும் தேடி தனிப்படை போலீசார் பெங்களூரு விரைந்துள்ளனர். மதுரை வைகை ஆற்றின் கல் பாலத்தில் பள்ளி மாணவர் ஒருவரை 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இது தொடர்பாக போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
கரூரில் 1 கோடி ரூபாய் மதிப்பில் கைத்தறி நெசவு பூங்கா அமையவுள்ளதாக கரூர் மாவட்ட கைத்தறி உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் என். பழனிசாமி தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சிக் காலத்தில் ஊழியர்கள் பற்றாக்குறையால் நிறுத்தப்பட்ட 2000 பேருந்து வழித்தடங்களில் தற்போது 800 வழித்தடங்களில் மீண்டும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே மருந்து விற்பனை பிரதிநிதியை காரில் கடத்திச் சென்று நகை, கைபேசி, இருசக்கர வாகனத்தை கொள்ளையடித்துச் சென்ற 7 பேர் கொண்ட கும்பலை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ருக்மணிபாளையத்தில் கடன் தவணைத் தொகை செலுத்தாததால் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டதன் காரணமாக மனமுடைந்த உணவக தொழிலாளி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தமிழகத்தில் ஜெயலலிதாவின் ஆட்சியை திமுகவால் ஒருபோதும் தர முடியாது. சட்டம் ஒழுங்கு முற்றிலும் மோசமாகிவிட்டது என்று வி.கே. சசிகலா குற்றம் சாட்டியுள்ளார். அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் பயணம் செய்து தொண்டர்களை சந்திக்கும் நிகழ்ச்சியை தென்காசி அருகே உள்ள காசிமேஜர்புரத்தில் தொடங்கிய சசிகலா திறந்த வேனில் நின்றபடி மக்கள் மத்தியில் பேசினார். அப்போது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அதிமுக மக்களுக்கான இயக்கம், ஏழை எளியவர்கள் நலன் பெறும் வகையில் சத்துணவு திட்டம், விஏஓ பதவி, தொழிற்கல்வி மையங்கள் போன்ற திட்டங்களை தந்தவர் அவர். தொடர்ந்து ஜெயலலிதாவும் எம்ஜிஆர் வழியில் ஆட்சியை தந்தார். தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம் என தனது வாழ்நாள் முழுவதும் எம்ஜிஆர் நினைத்த அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி கொடுத்தார். இவ்வாறு மக்களுக்கான ஆட்சியை நடத்தியவர்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். ஆனால் திமுக ஆட்சியில் எந்த ஒரு புதிய திட்டங்களோ தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளோ நிறைவேற்றப்படவில்லை. தற்போது மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களின் தலையில் சுமையை ஏற்றியுள்ளனர். ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் 3 லட்சம் கோடி கடன் வாங்கியுள்ளனர் என்றும், IAS அதிகாரிகளை மட்டும் இடமாற்றம் செய்தால் போதுமா, திமுக காரர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லையே, அரசிடம் சரியான திட்டமிடல் இல்லை என்றும் கூறியுள்ளார். மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது தம்பதியர் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தாம்பரம் ரயில்வே நிலைய யார்டில் தண்டவாள சீரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் சென்னை எழும்பூர் சேலம் எக்ஸ்பிரஸ் ரயில் 26 நாட்களுக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. CSC என்ற பொது சேவை மைய சிறப்பு திட்டத்தில் நாட்டிலேயே சிறப்பாக செயல்பட்ட திருவண்ணாமலையைச் சேர்ந்த இருவர் விருதுகளை பெற்றுள்ளனர். இந்த பொது சேவை மைய சிறப்பு திட்டம் தொடங்கப்பட்டதன் 15 ஆண்டுகள் நிறைவு விழாவில் 46 தேசிய விருதுகளை மத்திய இணையமைச்சர் ஜிதின் பிரசாதா பங்கேற்று வழங்கினார்.
சென்னை, கோவையில் விரைவில் மின்சார பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்துத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பள்ளி வகுப்பறையில் போதைப் பொருள் பயன்படுத்திய 7 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் வாணியம்பாடியில் 3 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு 3 வாலிபர்கள் கைது செய்யப்பட்டனர். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு திமுகவில் இணைந்து கொள்ளலாம் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். அத்துடன் ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பாஜகவுக்கு பாடம் நடத்த வேண்டாம் என்றும் annamalai தெரிவித்துள்ளார். வார விடுமுறை மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் 1245 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.